Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு அழகான 2 சென்டிலான ஒரு புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த புதிய வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம், ஆசாரிப்பள்ளத்துக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா பாம்பனலை, பாம்பனலைக்கு நேர இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சங்கரன்குழி அப்படிம்பாங்க. அதாவது மேலே சங்கரன்குழி அப்படிம்பாங்க. இந்த மேலே சங்கரன்குழியில் உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டில் ஆன ஒரு 2 சென்டிலான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா மொத்தமே, அதாவது இப்போ ஃப்ளாட்டு போட்டு மேக்ஸிமம் எல்லாம் வீடுகள் எழும்புனதுனால ஃபுல்லாக சுற்றி குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல தான் இந்த வீடு நமக்கு வந்திருக்குது பாருங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 சென்ட் நிலப்பரப்பில் கீழே மேலே அப்படின்ட்டு உங்களுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூம் தான் இருக்குது. அது இல்லாமல் இன்னும் 2 பெட்ரூம் அமைக்கிறதுக்கு மேலே இடங்கள் இருக்குது. ஸோ அதை மாதிரி தான் பட்ட ஒரு வீடு தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம் பாருங்கள். இது ஒரு டிடிசிபி, அதாவது டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டிலான ஒரு வீடு. ஸோ இந்த வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பிளான் அப்ரூவல் எடுத்து தான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு 80% கூட லோன் உங்களுக்கு பண்ணி தரலாம். பார்க்குறீங்க, வீடு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹால் இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், அப்புறம் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூம், அதாவது பெட்ரூமில் 2 பெட்ரூமாக இருந்தால் கூட 2 பெட்ரூம்லேயே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாச்சுன்னா யூஸ் பண்ணுற மாதிரி காமன் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. நான் வரிசையெல்லாம் உங்களுக்கு காட்டிகிட்டே இருக்கேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிச்சன்லேருந்து சர்வ் பண்ணி நம்ம ஹாலுக்கு நம்ம எடுத்து வைக்கலாம், எல்லாம் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த செட்டிங் கொடுத்துருக்காங்க. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் தான் இந்த வீடு வந்திருக்குது நமக்கு. கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டட் தான். எல்லா பொருளும் நீங்கள் வந்துட்டு கபோர்ட்ஸுக்குள்ளே வைக்கலாம், வெளியே வைக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டுக்கு 2 வாசல், அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் ஒரு வாசல், கிச்சன்லேருந்து ஒரு வாசல் வெளியே இறங்குற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 வாசலை கொண்ட ஒரு அழகான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம் பாருங்கள். பார்க்குறீங்க, இது வந்து உங்களுக்கு காமனாக கொடுத்துருக்காங்க. காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்து யூஸ் பண்ணுற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா தரை தளத்தில் உள்ள, கீழ்த்தளத்தில் உள்ள ஃபஸ்ட்டு பெட்ரூம் நீங்கள் பார்க்குறீங்க. இதுவும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமே கொண்டது தான். இதுலேயும் உங்களுக்கு கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி தான் தந்திருக்காங்க. பார்க்குறீங்க, பாத்ரூமை பார்க்குறீங்க. 2 பாத்ரூம், அதாவது 2 பெட்ரூமுமே அட்டாச் பாத்ரூம் வந்து உங்களுக்கு வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. அண்டு காமன் பாத்ரூம் வந்து உங்களுக்கு இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. படியேறி மேலே போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பெட்ரூம் ஆல்ரெடி இருக்குது. இன்னும் 2 பெட்ரூம் வேணாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் செட்டிங் இருக்குது. இப்போ இந்த பெட்ரூம் பார்க்கலாம் பாருங்கள். இது மேலே உள்ள பெட்ரூம்.
இதுவும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமை கொண்டது தான். இந்த வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா, இந்த வீட்டுக்கு அவங்க ஃபைனலாக 36 லட்சம் கேட்குறாங்க. லோ பட்ஜெட்டில் வந்து வீடு. ஸோ லோ பட்ஜெட் நம்மள்ட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆசாரிப்பள்ளம், பாம்பன்விளை இந்த ஏரியாவில் இருந்து லோ பட்ஜெட்டுக்கு பல பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இது புது வீடு தான், புத்தம் புதிய வீடு தான். ஸோ டிடிசிபி அப்ரூவல் பிளாட் தான். உங்களுக்கு லோன் வசதினாலும் சூப்பராக லோன் பண்ணி இந்த வீடை வாங்கலாம். பாருங்கள், நல்ல குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்ச ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான புத்தம் புதிய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.